அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் markali மாதம் முழுவதும் எப்படி நம்ம பூஜை செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். markali மாதம்னாலே தெய்வத்திற்கு உரிய மாதம், அதாவது ஆன்மீக மாதம்னே நம்ம சொல்லலாம். ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படிங்கிறத பகவத்கீதையிலே அவர் சொல்லியிருக்கிறாரு. அந்த அளவுக்கு மிக சிறந்த மாதம் தான் markali மாதம். markali மாதம் பொதுவாக எல்லாரும் பார்த்தீங்கன்னா பீடை மாதம் சொல்லுவாங்க. அது பீடை மாதம் கிடையாது, பீடு மாதம். அந்த பீடு அப்படிங்கிற அர்த்தம் என்ன அப்படின்னா பெருமை. பன்னிரெண்டு மாதத்திலே பெருமை கொடுக்குற மாதம் எது அப்படின்னா markali மாதம் தான். அது காலப்போக்கில் தான் அது பீடை அப்படிங்கிறது வார்த்தை வந்து சொல்லப்பட்டிருக்கே தவிர அது பேர் வந்து பீடு மாதம். பீடு மாதம்னா பெருமை மாதம், கடவுளுக்குரிய மாதம், கடவுளை வழிபாட்டிற்கு உகந்த மாதம். அது மட்டும் கிடையாது, அந்த markali மாதம் அதிகாலை எழுந்திரிச்சிட்டு எதற்கு வாசல் தெளித்து கோலம் போடணும் அப்படின்னா அந்த ஓஷன் படலமானது, அதாவது markali மாதம் அந்த ஓஷன் படலம் ரொம்ப அருகில் வந்து இருக்கும், பூமிக்கு அருகில் வந்து இருக்கும். அதனால அது நம்ம உடம்புக்கு வந்து அது ரொம்ப ஆரோக்கியம், புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறதுக்காக வந்து முன்னோர்கள் வந்து அதிகாலை நாலு மணிக்கு எழுந்திரிச்சிட்டு மூணு முப்பதுக்கு எழுந்திரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. எழுந்திரிச்சிட்டு வாசல் தெளித்து நம்ம வந்து கோலம் போடுறது நம் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறதுக்காக முன்னோர்கள் வந்து இதை கடைபிடிச்சிட்டு வந்திருக்காங்க. இது வந்து அதனால் ஆன்மீகத்துக்குரிய மாதம் இருப்பதனால் இது ரொம்ப நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த அதிகாலை எழுந்திரிச்சு கோலம் போட்டு நம்ம வந்து சுவாமி கும்பிட்றது நமக்கு வந்து இன்னமும் மனசுக்கும் ரொம்ப சந்தோஷத்தையும் மன அமைதியை கொடுக்கக்கூடியது. markali மாதம் நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னா அதிகாலை சீக்கிரமாக எழுந்திருக்கணும். எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக எழுந்திருக்கோங்க எழுந்திருக்கணும். மூணு முப்பதுலேருந்தே நம்ம எழுந்திருக்க ஆரம்பிச்சிடணும். குறைஞ்சது நாலு மணிக்காவது எழுந்திருக்கிறது ரொம்ப ஆரோக்கியம். எழுந்த உடனே நம்ம வந்து குளிச்சுட்டு வாசல் தெளிக்கும் போது சாணம் வைத்து தான் நிறைய பேர் வந்து தெளிப்பாங்க. அதாவது கிராமத்து சைடெல்லாம் இப்போ வந்து சாணம் வந்து கிடைக்கிறது கிடையாது. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா சிமெண்ட் டைல்ஸ் இந்த மாதிரி ஒட்டி வச்சுருவாங்க. ஸோ சாணத்தை வைத்து நம்ம இது பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் மஞ்சள் எடுத்துக்கோங்க. ஒரு சிட்டிகை போல் எடுத்து அந்த தண்ணீரில் வந்து கொஞ்சம் மஞ்சளை கலந்துட்டு அந்த வாசலை தெளிப்பது ரொம்ப நல்லது. நமக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும் மற்றும் ரொம்ப ஆரோக்கியம் கூட. நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து வாசல் தெளிச்சுட்டு மஞ்சள் நீரால் தெளிச்சுட்டு கொஞ்சம் சாணம் வந்து கிடைச்சிது அப்படின்னா அதை வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு என்ன பண்ணணும், தினமும் வந்து கோலம் போட்டு நல்லா கலர் பொடி கொடுத்துட்டு நடுவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாணம் வச்சு அதற்கு மேலே பூசணி பூ வைக்கிறது ரொம்ப நல்லது. அந்த கோலத்துக்கு வந்து பார்டர் வந்து நம்ம காவி கொடுக்கணும். காவின்னா செம்மண் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் காவின்னு சொல்லுவோம். செம்மண் வந்து நம்ம வந்து பார்டர் மட்டும் கொடுத்தா போதும். நம்ம வந்து எதற்காக அதை அப்படி கொடுக்கணும் அப்படின்னா நம்ம அதிகாலை கோலம் போடும்போதே நம்ம வந்து மும்மூர்த்தி தரிசனம் வந்து செஞ்சிடும். அதாவது மும்மூர்த்தி தரிசனம் இந்த கோலத்திலே நம்ம பார்க்கறதுக்கு அர்த்தம் எப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த கோலத்தின் வெள்ளை கலர் வந்து, அதாவது வெண்மை வந்து பிரம்மனை பார்க்குற மாதிரி, அதாவது பிரம்மன். அந்த சாணத்தின் பசுமை வந்து விஷ்ணு, செம்மண்ணின் வந்து சிவன். அதனால அந்த மூன்றுமே சேர்க்கிறதுனால நம்ம வந்து மும்மூர்த்தி தரிசனம் வந்து அந்த காலையிலே நம்ம அதிகாலை கோலம் போடும்போதே நம்ம பார்க்கறதாக அர்த்தம். மும்மூர்த்தி தரிசனம் நமக்கு அதிகாலையிலே கிடைச்சிருது. அதனால தான் பார்த்தீங்கன்னா markali மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆன்மீக மாதம். அந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா markali நோன்பு, பாவை நோன்பு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அது வைகுண்ட ஏகாதசி, திருவாதிரை, அனுமன் ஜெயந்தி, இத்தனை பண்டிகை பார்த்திங்கன்னா markali மாதத்தில் வருது. ரொம்ப உரிய மாதம், ஆன்மீகத்திற்கு உரிய மாதம் அப்படின்னா இந்த markali மாதம்தான். நம்ம அதிகாலை எழுந்து வாசல் தெளித்து கோலம் போட்டு நம்ம நிலைவாசல் இரண்டு பக்கம் விளக்கேற்றி வைத்து வ வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு குலதெய்வத்தோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும், லக்ஷ்மி கடாட்சமும் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதற்கப்புறம் பூஜை அறையில் முதல்ல எங்கேயுமே நிலைவாசல் தான் விளக்கேற்றி வைக்கணும். அதற்கப்புறம் பூஜை அறையில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் விளக்கு எத்தனை விளக்கு வேணாலும் நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்திற்கும் நீங்கள் ஏற்றலாம். அல்லது நான் பூஜை அறையிலே இவ்வளோ தான் விளக்கு ஏற்றுவேன், மூன்று விளக்கு தான் நான் ஏற்றுவேன் அப்படின்னா கூட நீங்கள் மூன்று விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். குத்து விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு, குபேர விளக்கு ஏற்றவங்க குபேர விளக்கு, வராகியம்மனுக்கு ஏற்றவங்க varahi amman விளக்கு, இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை விளக்கு நீங்கள் ஏற்றுவீங்களோ அத்தனை விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். ஒரே ஒரு விளக்கு தான் நான் ஏற்றுவேன்னா தாராளமாக ஒரே ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வைத்து நீங்கள் தினமும் பூஜை அறையில் வந்து அதிகாலையில் விளக்கேற்றி வைக்கிறது உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பு உண்டாகும். அதை விட நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா மன அமைதி உண்டாகும், மன மகிழ்ச்சி இருக்கும், நினைத்த காரியம் அனைத்துமே நிறைவேறும். நீங்கள் இந்த markali மாதம் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அதாவது நாலு டு ஆறுக்குள்ளே நீங்கள் உங்கள் பூஜை அறையில் இந்த ஒரு மாதம், அதாவது markali ஒன்றுலேருந்து இருபத்தொம்போது வரை நமக்கு இருபத்தொம்போது நாள், இந்த இருபத்தொம்போது நாளும் அதிகாலையில் எழுந்திரிச்சிட்டு நீங்கள் விளக்கு மட்டும் ஏற்றி வைத்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா பல மாற்றங்கள் கொடுக்கும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், மன அமைதியை கொடுக்கும். நிறைய பேர் அதீதமாக கோபப்படுபவர்களாம் இந்த மாதத்தில் வந்து அதிகாலை எழுந்து நீங்கள் வந்து விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்வது கோபங்கள் உங்களுக்கு குறையும். ஏன்னா அந்த டென்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரம்மமுகூர்த்த நேரத்தில் நம்ம அதுக்காக தான் சொல்கிறது, இந்த இருபத்தோரு நாட்கள் நம்ம தொடர்ந்து என்ன செய்தாலும் அது நடக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் அந்த முப்பது நாளும், அதாவது இருபத்தொம்பது நாட்கள் நீங்கள் ஆன்மீகத்துக்குள்ளே இருக்கும்போது உங்களுடைய மனம் வந்து அமைதியாகும். இருபத்தோரு நாட்கள் தான் நம்ம அமைதி ஆயிட்டாலே அப்புறம் அதற்கப்புறம் நமக்கு நமக்கே கோபம் வராது. இதெல்லாம் அதற்காக தான் நம்ம பார்த்தீங்கன்னா பிரம்மமுகூர்த்த பூஜை செய்கிறதுலாம். இருபத்தோரு நாட்கள் எது நம்ம தொடர்ந்து செய்கிறோமோ நம்ம வெற்றியாளர் தான். அதனால தான் வெற்றியாளர்கள் ஃபுல்லாக அதிகாலையில் எழுந்திருக்கிறது காரணமே இதுதான். அந்த பிரம்மமுகூர்த்த நேரத்தில் அந்த பிரபஞ்சம் வந்து நம்ம கேட்டது எல்லாத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து உண்மை. எந்தெந்த கடவுளை வழிபாடு செய்யலாம் அப்படின்னா நல்ல கணவன் கிடைக்கணும். நிறைய கன்னி பெண்கள் வந்து இந்த மாதத்தை வந்து விடாமல் வழிபாடு செய்வாங்க. markali மாதத்தில் வந்து விநாயகருக்கு வந்து தண்ணீர் ஊற்றி வழிபாடு செய்கிற பழக்கமும் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. கிருஷ்ணரை வழிபாடு செய்யலாம். ஆண்டாள் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நோன்பு இருந்தால் நோன்பு இருக்க முடியும் அப்படின்னா நோன்பு இருந்து வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா தினமும் விளக்கேற்றி வைத்து மட்டும் வழிபாடு செய்யலாம். ஆண்டாள் படம் இருக்குது அப்படின்னா, இல்லைன்னா நம்ம கிருஷ்ணர் படம் இருக்குன்னா அதற்கு முன்னாடி தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்தாலே போதும். ஏன்னா ஆண்டாள் கூறிய மாதம் தான் இந்த மாதம். விரும்பியவரை நம்ம திருமணம் செய்யணும் அப்படின்னா இந்த மாதத்தில் பாவை நோன்பு இருந்து வழிபாடு செய்யணும். ஏன்னா ஆண்டாள் வந்து பெருமாளை கரம் பிடிக்கிறதுக்காக, அதாவது திருமணம் செய்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நோம்புலாம் இருந்து வழிபாடு செஞ்சாங்க அப்படிங்கிறது நிறைய கதைகளை சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி கூட நீங்கள் செய்து வழிபாடு செய்து கொள்ளலாம். இந்த markali மாதம் முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் கோயிலில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். யாரெல்லாம் முடியுதோ அவங்கள ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு ஆண்டாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
தினமும் பார்த்தீங்கன்னா காலை மாலை இரு வேளையும் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்வது நமக்கு நல்ல ஒரு சகல செல்வத்தையும் நமக்கு கொடுக்கும். தினமும் சமையலறையில் ஒரு அகல் விளக்கு மட்டும் ஏற்றி வைத்தால் போதும். அன்னபூரணி வந்து நித்தியவாசம் செய்கிற இடம் எது அப்படின்னா சமையலறை தான். நம்ம வீட்டில் வந்து அன்னபூரணியோட வாசம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் எப்போதுமே தனதானியத்திற்கு எந்தவித குறையில்லாமல் நம்ம வீட்டில் செல்வ செழிப்புடன் நம்மளால் வாழ முடியும். இந்த markali மாதத்தில் என்னெல்லாம் செய்ய மாட்டாங்க அப்படின்னா திருமணம் செய்ய மாட்டாங்க, ஏதாவது நிச்சயதார்த்தம் இந்த மாதிரி ஒரு சில பேர் செய்ய மாட்டாங்க, வீட்டு வந்து வாடகைக்கு இன்னொரு வீட்டுக்கு போகணும் அப்படி இருப்பவர்கள் கூட இந்த markali மாதத்தில் ஒரு சில பேர் போக மாட்டாங்க. போகக்கூடாதான்னா கிடையாது, போகலாம். ஏன்னா இதற்கு எதற்காக இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க, அது திருமணம் நல்ல நிகழ்வுக்கு அப்படின்னு. இது வந்து ஆன்மீகத்திற்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதத்தில் அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டாங்க. markali மாதம், புரட்டாசி மாதம் மற்றும் ஆடி மாதம், இந்த மூன்று மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்மீகத்திற்கே சிறப்பான மாதம் அப்படிங்கிற இருப்பதனால இந்த மூன்று மாதத்தில் பார்த்தீங்கன்னா திருமண நிகழ்ச்சியெலாம் பண்ணவே மாட்டாங்க. ஏதாவது நீங்கள் புதிதாக ஏதாவது பொருள் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதெல்லாம் தாராளமாக வாங்கலாம். இல்லை இந்த மாதம் எனக்கு வாங்க விருப்பம் இல்லை, நான் அடுத்த மாதம் தான் வாங்குவேன்னா அதுவும் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். ஒரு சில விஷயங்கள் மட்டும் தான் இந்த மாதத்தில் பண்ண மாட்டாங்க. மற்றபடி இந்த மாதத்திற்கு வந்து அது பண்ணுனா அது தவறு அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இது ஒன்லி ஒன்லி ஆன்மீகத்துக்குரிய மாதம் இருப்பதனால தான் இந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கே தவிர மற்றபடி ஒன்றும் இல்லை. இந்த மாதத்தில் கடவுள் வந்து விழித்திருக்கிற நேரம் அப்படிங்கிறதும் இருக்குது. அதனால் கடவுளுடைய வழிபாடு வந்து நமக்கு நல்ல ஒரு மாற்றத்தை வாழ்க்கையில் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆன்மீகத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா நமக்கு ஒரு ஆண்டுங்கிறது கடவுளுக்கு வந்து ஒரு நாள் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதுதான் இந்த markali மாதத்தில் தான் அந்த ஒரு நாள் வரும் அப்படிங்கிறதும் சொல்லுவாங்க. கடவுள் வந்து விழித்திருக்கிற மாதம் இந்த markali மாதம் இருப்பதுனா கடவுளை மட்டுமே நம்ம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே முன்னோர்கள் வந்து இந்த மாதிரி செய்து நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க எல்லாருக்குமே. அதனால் நம்ம இதே மாதிரி இதே மாதிரி நம்மளும் ஃபாலோ செஞ்சோம் அப்படின்னா நமக்கும் நன்மைகள் ஏற்படும், பல நன்மைகள் ஏற்படும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா markali மாதம் பூஜை செய்து நிறையா ஹாப்பியாக இருப்பாங்க, நல்ல நிகழ்வு ஏதாவது நடந்த மாதிரி சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா markali மாதம் பூஜை செய்துட்டு தை மாதத்தில் அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிருக்கும். கடவுளுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதத்தை வந்து நம்ம தவற விட்டுறக்கூடாது. நம்ம வந்து இருபத்தொம்பது நாட்களும் நம்ம நல்லபடியாக வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கடவுளுடைய ஆசி நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். மற்றும் நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுவது ரொம்ப சிறப்பு, இஷ்ட தெய்வம் வழிபாடு பண்ணுவது அதை விட ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம தொடர்ந்து வழிபாடு செய்ய செய்ய நம்ம வாழ்க்கையில் வந்து மென்மேலும் உயர்ந்து கொண்டே இருக்கலாம். மன அமைதி நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதனால் இந்த மாதம் வந்து markali மாதத்தை வந்து தவற விட்டுறாதீங்க. அது மட்டும் இல்லை, இந்த markali மாதம் முழுவதும் நம்மளுடைய கையில் வந்து மருதாணி வச்சு நம்ம பூஜை செய்வது கூடுதல் விசேஷமாக இருக்கும். இந்த மாதம் முழுவதும் காலை மாலை இரு வேளையும் நீங்கள் விளக்கேற்றி வைக்கணும். நிலைவாசல்லையும் விளக்கேற்றி வைக்கணும். சமையலறையில் ஒரு விளக்கு வைப்பது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி செய்து வைத்து வழிபாடு செய்து பாருங்கள், மாற்றங்கள் நிச்சயம் உண்டாகும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ஆன்மீகத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.